உண்டாயிற்று. ஆமென் சொல்லலாமா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இங்க நீங்க பிசிக்கலா கவனிங்க, அது உங்களுக்கு தேவையில்லை. அது ஸ்பிரிச்சுவலா எப்பொழுதும் உயிருள்ளதாகவே என்ன செய்யுது?
இருக்குது.
இருக்குது. அதனாலதான் ஒரு மனுஷன் செத்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அவனுடைய ரத்தம் என்ன செஞ்சிடும், இது வெளியே வந்தா அதுவும் சேர்ந்து என்ன செஞ்சிடும், செத்து போயிடும். ஆனா இயேசு கிறிஸ்து மரித்து ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு, அவருடைய ரத்தம் இன்னும் என்ன செய்யுது?
உயிரோடு.
உயிரோடவே இருக்கிறது. அல்லேலூயா சொல்லலாமா? அந்த ரத்தத்துக்கு அதிகமான வல்லமை உண்டு. அந்த ரத்தத்தை நீங்க தாராளமா நம்பலாம்.
ஆமென்.
இந்த ரத்தத்துக்கு அதிகமா வல்லமை உண்டு. அதனாலதான் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், குமாரன் உங்களை விடுதலையாக்கினார். அந்த விடுதலையில எந்த விதமான சந்தேகமும் என்ன செய்யல இல்ல. அது மெய்யாகவே நம்ம என்ன செய்யும்? விடுதலையாக்கும். இந்த ரத்தத்தை நான் சொல்றேன், அடிக்கடி அறிக்கை செய்யுங்க. ரொம்ப சாதாரணமா கவனிங்க. எப்பொழுதும் தேவ சமூகத்துக்கு போகும்போது ஒரு ஒரு கவிதை நயமான அல்லது ஒரு பெரிய வார்த்தையெல்லாம் நீங்க கொண்டு போய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்து எப்ப போனாலும் சொல்லி யதார்த்தமா பேசுங்க. சத்தியத்தை என்ன மனசுல தோணுதோ அதை தேவனிடத்துல பேசுங்க.
ஆமென்.
அதைத்தான் விரும்புறார் தேவன். என் இருதயத்துல ஒண்ணு நினைச்சிட்டு ஆண்டவர்கிட்ட ஒண்ணு என்ன செய்ய வேண்டாம், பேச வேண்டாம். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் முகத்தை பார்த்து பதில் தர்றவர் அல்ல.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லலாமா? அவருக்கு இருதயம் என்ன செய்யும் தெரியும்.
அல்லேலூயா.
மனசுல ஒண்ணு வார்த்தையில ஒண்ணு பேசுற ஜனங்களுடைய பேச்சை நம்பி ஏமாறுகிறதற்கு அவர் மனிதன் அல்ல. அல்லேலூயா சொல்லலாமா?
அல்லேலூயா.
அவர் தெய்வமாக்கும்.
ஆமென்.
அதனால யதார்த்தமா போய் தேவனிடத்துல பேசுங்க, உங்களுக்கு யதார்த்தமா பதில் கொடுப்பார்.
ஆமென்.
ஆண்டவரே போய் பலவீனம்னா ஆண்டவர் போய் சொல்லுங்க, ஆண்டவரே நான் இந்த காரியத்துல ரொம்ப பலவீனமான ஆள் தான் ஆண்டவரே, அது உங்களுக்கு நல்ல என்ன தெரியும்பா, அதோடு கூட நான் போராடி கொண்டிருக்கிறேன், தயவு செய்து நான் அதுல இருந்து விடுதலை என்ன செய்யணும் பெறணும், விடுதலை பெற்று வெளியே என்ன செய்யணும் வரணும்.
தெரியும். மரணம்.
என்னால் ஆனா என்ன செய்யல முடியல. ரொம்ப கேஷுவலா ஒரு தகப்பன்ட்ட பேசுற மாதிரி ரொம்ப கேஷுவலா பேசுங்க, ஒரு பதட்டம் வேண்டாம், ரொம்ப யதார்த்தமா பேசுங்க. அந்த ஜெபத்துக்கு வல்லமை இருக்கிறது.
ஆமென்.
ஆனா ஏதோ ஒரு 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 வார்த்தை அலங்காரத்தோடு ஒரு கவிதை நயத்தோடையோ நீங்க போய் பெரிய கோர்வையால பேச வேண்டிய அவசியமே என்ன செய்யல இல்ல.
இல்ல.
ஆண்டவர் போய் உண்மையை ஒத்துக்கணும். யதார்த்தமா அவரோடு கூட பேசும்போது அவர் நமக்கு பதில் கொடுக்கிற தெய்வமா என்ன செய்யறாரு இருக்கிறார்.
இருக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த அந்த கர்த்தரை, அந்த இயேசுவை நாம தெய்வமா என்ன செஞ்சிருக்கிறோம், கொண்டிருக்கிறோம். ஆஹ் கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் கவனிங்க, கர்த்தரே ஆவியானவர். அதாவது ரெண்டு கொரிந்தியர் மூணு தானே, மூணு பதினேழு.
கர்த்தரே ஆவியானவர்.
ஆஹ்
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு.
சொல்லுங்க, கர்த்தரே.
ஆவியானவர்.
உம்
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு.
இதுதான் இன்னைக்கு நிறைய பிரச்சனையே இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய உபதேசங்கள் பெருகி போச்சு. ஆவியானவர் இல்லைன்னு சொல்ற ஒரு பெரிய கூட்டம் என்ன செஞ்சுட்டு பெரிய அளவுல குரோத் ஆகி வளர்ந்துட்டு என்ன செய்யுது இருக்குது. ஆவியானவரை மறுதளிக்கிற ஒரு காரியம் அது அப்போஸ்தலர் நாட்கள்ல அது முடிஞ்சு போயிட்டுன்னு சில கூட்டம் சொல்லுது. கவனிங்க, நான் உங்களுக்கு ஒரு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புறேன். தயவு செய்து இது நாம எல்லாரும் யதார்த்தமா ஒரு வார்த்தையை பேசிட்டு கடந்து போயிடுறோம். எப்படின்னா, இது கடைசி நாட்கள் பிரதர் சொல்லிட்டு என்ன செய்யறோம், கடந்து போறோம். ஆனா உண்மையிலேயே கடைசி நாட்கள்னு சொல்லி நீங்க நம்புவீர்களே ஆனால் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த ஆவியானவரும் இந்த நாளுக்குரியவர். நீங்க ஒரு கடைசி கால திருச்சபையா என்ன செய்யணும் இருக்கணும், ஒரு கடைசி கால விசுவாசி. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். ஆனா இன்னைக்கு ஆவியை பெற்றுக்கொண்டு தேவனால் நடத்தப்படுகிற ஜனங்களை ரொம்ப ரேர் விரல் விட்டு என்ன செஞ்சிடலாம், எண்ணிடலாம். பிரியமானவர்களே, நம்ம கடைசி கால சபையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு என்ன செய்யணும், பார்க்கணும். கடைசி காலத்துல இதுவும் ஆண்டுடைய கடைசி நாட்களுக்கு இது ஒரு பெரிய அடையாளமும் கூட. கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை, அப்பொழுது உங்கள் குமாரரும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர் சொப்பனங்களையும் மூப்பர் தரிசனங்களையும் காண்பார்கள். அந்நாட்கள்ல என் ஊழியக்காரர் மேலும் என் ஊழியக்காரர்கள் மேலும் என் ஆவி என்ன செய்வேன், ஊற்றுவேன்.
ஊற்றுவேன்.
நமக்கு ஆவியை பெற்றுக்கொண்ட ஒரே அடையாளம் என்னதுதான் நமக்கு? நம்ம இன்னைக்கு ஆவியை பெற்றுக்கொண்டான்னா ஒரே அடையாளம் என்னதுதான்? பின்னாடி உள்ளவங்க கவனிக்கிறீங்களா?
அந்நிய பாஷை.
அடையாளம் என்னது? அந்நிய சொல்லுங்க. நான் சொல்றேன், அந்நிய பாஷை அடையாளம் இல்லைன்னு சொல்ல வரல, அதுவும் ஒரு அடையாளம் தான். ஆனா அது மட்டுமே அடையாளம் கிடையாது. ஹலோ, நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு?
நான் சொல்றது விளங்குதா? அதாவது அந்நிய பாஷையும் ஒரு அடையாளம் தான், நான் மறுக்கல, நூறு சதவீதம் சரியா? அந்நிய பாஷையில பேசுகிற மனுஷனோட பேசுற தேவனோட என்ன செய்யறான் பேசுற, ஓகே. ஆனா அந்நிய பாஷை மட்டும்தான் அடையாளமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. தீர்க்க தரிசனம் அடையாளம், தரிசனம் ஒரு அடையாளம், சொப்பனம் காண்கிற விதத்துல இல்லையே சொல்லாமா, தேவன் நம்மை அபிஷேகம் பண்ணி இருந்தா அதுவும் ஒரு பெரிய அடையாளம். ஆனா இந்த அடையாளத்தெல்லாம் நாம கடந்து என்ன செஞ்சிருவோம், வந்துருவோம். ஒரே ஒரு அடையாளம் தான். இன்னைக்கு அந்நிய பாஷை ரொம்ப குழப்பமா வேற என்ன செய்யுது இருக்கு. எப்படின்னா, அந்நிய பாஷை பேசலன்னா நம்மள ஆவியை பெறாத மனுஷன்னு சொல்லி எல்லாரும் ஒரு மாதிரி நினைப்பாங்க, நினைச்சிருவாங்கன்னு சொல்லியே பக்கத்துல என்ன பேசுறான்னு கேட்டு அதை பேசுறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, இல்ல நான் இங்க இல்ல, நான் வெளியில சொல்றேன், கவலையே வேண்டாம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல உங்களை அபிஷேகம் பண்ணி இந்த அடையாளங்களை உங்களுக்கு என்ன செய்வார், காண்பிப்பார். அதுக்காக யாரையும் பார்த்து நாம காப்பி அடிச்சுக்கிட்டு புளிய பார்த்து பூனை சூடு போட்ட கதையா இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. கவனிங்க மக்களே, கர்த்தர் நல்லவர். நான் எப்பொழுதுமே ஸ்ட்ராங்கா நம்புவேன், எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். அவருடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. நான் சொல்லல, பைபிள் சொல்றதான் சொல்றேன். அதனால கவனிங்க, இந்த கடைசி நாட்களுடைய அடையாளம் என்பது நாம் ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாய் வெறும் மனிதருக்கு முன்பாக எதையோ காண்பிக்கிறதற்காக அல்ல, தேவன் உள்ள இருந்து நம்மை நடத்துகிறதற்காக. அந்த அனுபவத்துக்குள்ள வரணும்னு சொல்லி தேவனே விரும்புகிறார். ஆனா நிறைய நேரங்களில நம்முடைய பிள்ளைகள் இதை விரும்புகிறது என்ன செய்யல இல்ல. என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அவங்க மேல இந்த ஆவியார் வல்லமையா கிரியை செய்யற. கவனிங்க, அது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது, அது எல்லாருக்குமான வாக்குத்தத்தம். அந்த பத்திரம் உங்க பேர்லயும் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது, அது உங்களுக்கு உண்டு. ஆனா அதை பெற்றுக் கொள்ளுகிறதுலையோ, அதற்கான எந்த ஒரு வாஞ்சையோ, அதற்கான எந்த ஒரு விருப்பமோ, அதுக்காக எந்த ஒரு பிரயாசமோ முயற்சியோ எடுக்கிறதே இல்லை.
பாப்பா பாஸ்டர் படிக்க நல்லா படிப்பாங்க. பாஸ்டர் படிக்க சொல்லுங்க. ஆ படிப்பாங்க படிப்பாங்க. நல்லா படிப்பாங்க.
ஏன் எடுக்க மாட்டேங்கிறதுனா, நமக்கு இருக்கிற பிரச்சனையில அதெல்லாம் தேடுறதுக்கு நமக்கு நேரமே இல்லை.
இல்ல.
கவனிங்க கவனிங்க. அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
நான் ஒரு ஏழு வருஷம் சிஎஸ்எல் மிஷினரியா இருந்தேன். கவனிங்க. அப்போ திடீர்னு ஒரு ஊழியக்காரர் என்ன செஞ்சாருன்னா மீட்டிங்காக வந்தார். அப்போ எல்லாருக்கும் அவர் ஜெபிச்சாரு. கடைசி சாட்சி.